என்னப்பா, யார் பார்க்க இருக்குதா?
நான் எங்க அம்மாவை பார்க்க வந்திருக்கேன்.
யார் உங்க அம்மா?
எங்க அம்மா இங்கதான் இருக்காங்க.
அதான்ப்பா, யார் உங்க அம்மா?
பாக்கியத்தம்மா. எங்க அம்மா இங்க இருக்காங்களே.
பாக்கியம் உங்க அம்மாவா?
ஆ.
அதே எப்படி ஏன் தெரியாம தேடி பிள்ளை மூணு நாலு பிள்ளை மொக்க மொக்க பிள்ளையா இருக்காளுங்க, நீ போய் பாக்க மாட்டேங்க இருக்க.
ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டாங்க.
சேர்த்து விட்டாளா?
ஆ.
சரி வா வா போவோம். அப்போ வீடு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஆ?
அம்மா, தெரியுமா?
தெரியுமா? ஏன் அப்ப என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
ஆ, உங்களையும் தெரியும் சொல்லியிருக்காங்க பாக்கியத்தம்மா.
சொல்லிருக்காங்களா?
ஆ.
இந்தா. என்னம்மா இந்த இந்த பிள்ளை ஏன்ட்ட மறைச்சிருக்காவ? ஏ பாக்கியம், அம்மாய், ஏ பாக்கியம்.
என்ன மாலை போட்டு கூட உங்ககிட்ட வாய மாட்டேங்குது, பாக்கியம் பாக்கியம்.
30 40 வருஷம் பிறந்துன்றியே, இந்த தண்டி உண்மையை மறைச்சிருக்க?
எந்த?
இந்த தண்டி உண்மையே.
என்னத்த மறைச்சிருக்கிற சையா?
இந்த பிள்ளை பாக்கிய மகன்றா.
ஏன் மகளா?
ஆ, எங்க அம்மா பாக்கியம்ன்றா அந்த பிள்ளை.
ஐயோ,
ஆ ஆ.
எப்ப வந்த?
இப்பதாம்மா வந்த.
வா சாமி, வா.
என்ன பார்த்து சொல்லிட்டு போ.
என்ன உனக்கு ஒண்ணு சொல்லணும் அவசியமெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாமே சொல்லுவாங்களா உனக்கு அவசியம்? நீ சொல்லியா கஞ்சாரு?
நான் தோட்ட ஒழிச்சேன்.
வா சாமிங்க.
நான் சொல்றது பார்த்து சொல்லுவாங்க.
தனியா வராம அவ கூடயே வந்திருக்கிறேன். இன்னும் கேவலப்படுத்தி ஊரே பேசுவாங்க. உட்கார் சாமி. ஐயோ, நான் சொன்ன மாதிரி தானே என்ன வைக்கிற தலைக்கு?
எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி தான் வைக்கிறேன்.
ஆமா, ஆறு பேச்சையும் கட்டி அப்படிலாம் வைக்க கூடாது. கண்ணு பட்டு பேர் ஒருத்தர் கண்ணு மாதிரி இருக்காது.
கொண்டு போய் ஹாஸ்டல் விட்டுருக்கியா தெரியும் பிள்ளையா?
ஆ?
எதுக்கு ஹாஸ்டல் விட்டுருக்க? நாங்களாம் பாத்துருவோம்டா.
சொல்லிட்டியாக்கு நீ அவகிட்ட அதையும்? ஏ சாமி, நீ அவளை தான் சன் நியூஸ் கூட மெதுவாக தான் வெளியே தெரியும்.
ஆ.
சொல்லிட்டியா நீ அதையும்? சிரிக்காத.
நீ இந்த பிள்ளைய மறைச்சிருக்கியா? அப்ப நீ எப்படி எம்புட்டு உண்மையை மறைச்சது தெரியல எனக்கு.
கேக்கில் உட்காந்துடாத.
கேட்கல, உட்காரல நானு. கேக் யாருக்குப்பா?
இல்ல.
பேர், என் பேர் எப்படி போட்டிருக்கு பாரு.
ஆ. பேர்லாம் போடல.
போட்டிருக்குது. அது என்ன செய்யா?
பேர்லாம் போடல, ஜெயான்னு போட்டிருக்கா.
தெரிஞ்சிச்சு நல்லா இங்கிலீஷு. நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல அந்த கரெக்டான பேரா இருக்குது. ஏ சாமி, போனுன்னு பண்ணாம இப்படி வந்து உட்காந்துருக்க, திடீர்னு என்ன பண்றது?
அதை குட்டி வெளியிருச்சு. பொண்ணு போட்டுருந்தா கம்மியாக அப்படியே பேசி அனுப்பிட்டு இருப்ப.
இல்ல, இது என்ன சாந்திக்கு தெரியுமா என்னன்னு சித்தி?
நான் தற்கொலை வரேன். அதான் தெரியல.
எப்படி பாரு.
சமுதாய பத்தி தான் இருப்பார் பிள்ளையா.
ஆ, இது வேற ஒரு ஆளை வையுது.
இப்போ ஒரு விளக்காரி மாதிரி பேசிக்கிறான்.
ஆ.
என்னப்ப?
ஆ, காலம் போன காலத்துல தேவையா?
என்ன தேவையான்னு கேட்கற? ஆள் தேவை எனக்கு தேவைன்னா தேவை தேவை. உனக்கு என்ன அம்பிட்டு அறுப்பாவும்?
எப்ப சின்ன பிள்ளையா இருக்கு, இப்போ போய் பிள்ளை பத்தி ஒழிச்சு வச்சிருக்க, நீங்க மறைச்சு வச்சிருக்க, தெரியாம எங்களுக்கு தெரியாம.
ஏ சித்தி, உங்க ஒன்னே ரொம்ப நாளா காணோம்ல.
ஆ, எங்க வீட்டுக்கார அண்ணனே வரல.
ஓ, சுத்தி வளைச்சு அவ லட்சுமி சொன்ன மாதிரி ஆண்டவன் கொடுத்தது மாதிரி நான் இது யாரு கொடுத்தான்னு சொல்லுவோம், நீ பாத்துட்டு இருக்க. சரியா, இன்னைக்கு நல்லா இருக்காது உனக்கு. ஆமா.
எதுக்கு நல்லா இருக்கு? இந்த கம்பராவுவா கல்லராவுவா?
என்னத்துக்கு?
ஆனா பொய்யா கட்டிப்பியா? உண்மை சொல்லுமா.
வேற உனக்கு என்ன கொலுசும் தோடும் மூக்குத்தையும் தேடிட்டு வரட்டும், ராவிட்டு வரட்டுமா? அப்படி கொண்டு ஓடி போயிடலாம்னு.
தங்கா, அப்பா காமிச்சிருக்கா சாமி உங்கள்கிட்ட?
ஆ, அப்பாவை காமிச்சிருக்காரு.
அப்பா காமிச்சா போட்டா காமிச்சிருக்கா.
வேணாம்னா வேணாம், எதுக்கு தமிழ்?
இவ தான் உங்க அம்மாண்டாளா? சாந்தி இருக்கா, சிம்மதி இருக்கா, நீத்து இருக்கா, யார சொன்னா? அப்ப உள்ள உங்க அக்காவா?
இவங்கதான் எங்க அம்மா.
அப்புறம் என்ன? அதான் எதுக்கு செய்ய உனக்கு?
அது தெளிவா சொல்லுது. புள்ள மனசுல களவு இல்ல, இதுதான் எங்க அம்மான்றுச்சு.
என்னன்னு என்ன களவு இல்ல? அப்ப யாருக்கு தான் இங்க களவு?
நீ தான் உண்மையை சொல்லு.
உனக்கு நான் என்ன தெரியுமா செய்யா, என்னவோ சொல்லி கூப்பிடுறது. உனக்கு என்ன என்னத்துக்கு இவ்வளவு வேகமா வார?
என்ன போட்டு வேகமா இல்லை? இந்த பிள்ளை மும்பிட்டுனா பழையிருக்கா செய்யா, நான் ஒரு பிள்ளை வச்சிருக்கேன் செய்யா, அது சொல்ல சொல்லாம திருப்பில்ல. நீ எல்லாத்தையும் சொல்லுவேன் போய் இதுதான் சொல்லிட்டு வருவேன்.
இல்ல நான் சொல்லாதன்னு சொன்னா நீ சொல்லியிருக்க மாட்டேன்.
அப்பாரா அப்பாரா
சொல்லாதனாலே சொல்லுவேன். கரெக்டா அடையாளம் மாதிரி கரெக்ட். ஏ சாமி, வண்டியை நான் பெத்த தங்கம் அவளே, நீ தனியா வரக்கூடாதா?
ஆ
போகும்போதே தீவிரவாதியை கூட்டிக்கிட்டே வாரேன்.
இல்லை, எங்கள் அண்ணன் எனக்கு இருக்கு ஜீவி, அந்த மூத்தவர் இருக்கான்ல. ம்
கொண்டே போடு சாமி. அவர் நான் சொன்னா சொன்னேன் உன்கிட்ட, அம்மா கொண்டே போட்டுக்கணும்.
ஆ, குடும்பிய பார்த்து புருவமா.
ஆமா, இந்த குதிரை வால் கழுத வால்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்னு கேட்டியா?
ம் கொண்டு போய் ஹாஸ்டலில் ஒரு இந்த பிள்ளைய விட்டுட்டு இந்த சாந்தி சிம்மதியில எங்கே போனாலுங்க? அவளுக்கு தெரியுமா அந்த பிள்ளை இருக்கிறது?
எல்லாத்துக்குமே தெரியும்.
நெசமா?
ஆமா, உனக்கு தான் தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ
இனி ஊர் சிரிச்சு, உலகம் சிரிச்சு, வீடு சிரிச்சு, நகரம் சிரிச்சு, நாடு சிரிச்சு, குட்டை சிரிச்சு, குளம் சிரிச்சு, வாய்க்கால்
போதுக்கா.
நிறுத்து,
ஆ.
சிரிச்சு, கிணறு சிரிச்சு, அடி பைப்பு சிரிச்சு, ஊட்டு பைப்பு சிரிச்சு, நல்ல தண்ணி சிரிச்சு, உப்பு தண்ணி சிரிச்சு, எத்தனை சிரிச்சு.
போதும் போதும் போதும். இந்த தண்டி அவ வச்சு வச்சுக்க, பூசணிக்காய் கூட சோத்து மறைக்க முடியாது. நீ இந்த தண்டி பிள்ளைய மறைச்சிருக்க அப்படின்னு எம்புட்டே மறைச்சிருக்க.
என்ன உனக்கு போடி அங்கிட்டு காதை வந்து கடிக்கிற அப்பதான் பேசும்போது.
ஆ ஆ எத்தனை பிள்ளைய மறைச்சி வச்சிருக்காங்களாம்.
சரியா, பெத்தா தான் பிள்ளைங்க.
அப்பா அவளுக்கு காமிச்சாலும் அதுவும் காமிக்கல சாமி.
ஏன் பிச்சை மாதிரி பேசிட்டு கிடக்குற, என்ன பேசுற?
ஆ ஆ
அதெல்லாம் அந்த பிள்ளைய வச்சுட்டு பேசக்கூடாது. சரியா?
இல்லை, எங்கள் அண்ணன் இருக்கு, என் தம்பி இருக்கு, ஆற காமிச்சா?
சரியா, நான் சொல்றேன் கேளு.
ஆ
என்ன அப்படி சேர்த்து கிடக்குற?
ஆ இல்லை, எங்கள் அண்ணன் இப்போ ஆ என்ன பேசக்கூடாது?
பேச சரியா, நான் சொல்லட்டுமா? இப்பெல்லாம் பேசக்கூடாது. ஆமா, ஆணுக்கு அறுகடம் பேசினாலும் பொண்ணுக்கு பொலக்கடம் பேசக்கூடாது.
என்ன பேசக்கூடாது?
என்ன பெரிய சொல்ற?
அது உண்மதான்.
அவ பேசும்போது மட்டும் அப்படி பதிலுக்கு பதில் கொடுப்பேன். நான் பேசும்போது அப்படியே பரகி காய வாயில வச்சு பூசினா கம்முன்னே இருப்பா பாரு குந்தாணி, தெரியுமா என்ன?
ஆ ஆ
அதில் எழுதி தான் போடுறாங்க.
உண்மைய கேட்டா எல்லாருக்கும் கோவம் தான் வரும். என்னாச்சு?
ஆ
சரியா, எங்க அக்கா மவளோட மவ, நல்லா கேட்டுக்க.
அக்கா மகளோட மகளா?
எனக்கு பேத்தி
அந்த பிள்ளை சொல்லலையா பாப்பா? ஆறு சாமி பாக்க உனக்கு?
சொல்றது. ஆமா,
அம்மா.
ஆ
ஆ.
என்னன்னு கேளு செய்யா.
ஆ
ஒருவேள அம்மாச்சி அம்மான்றாங்களோ?
பிரியா எங்க அக்கா மவளோட மவ பிரியா, ஏன் பேத்தி.
ம். சரி.
சரியா, பொள்ளாச்சியில தான் இருந்தா.
ம்.
பொள்ளாச்சியில இருக்கிற வரைக்கும் கரெக்டா இருந்தா பிரியா. கரெக்டா இருந்தியா இல்லையா சாமி?
கரெக்டா இருந்தம்மா.
ஆமா. இப்ப வந்து அவங்க அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டா, ஆறு பேச்ச கேட்டு கோழி கல்யாணம் கோழி கழிச்சுன்னு இத்த தண்டி ஆகி போயிட்டான்.
ஆ,
ஆமா, சொன்ன பேச்ச கேட்கறது இல்ல, வீட்லயும் படிக்கிறது இல்ல.
இப்ப இங்க வந்துட்டால குட்டு வெளியேறி போச்சுலாமா பிரியா?
கேளு பிரியா.
எல்லாம் பார்த்துட்டா சொல்லி பேச மாத்திரம் பாக்கியம்.
பிரியா. சரியா, பித்தாட்டம் பேசி கிடக்காது நீ. நான் சொல்றது கேளு.
ஆ.
வீட்டுல இருந்தா கோழிக்கறி அந்த கோழிக்கறி தின்னுட்டு கிடக்குறான்னு சொல்லி சொன்னா கேட்கல.
ஆ.
படிக்கிறதும் கிடையாது, சொன்ன பேச்ச கேட்கறது இல்ல. பிள்ளைங்க கூட விளையாட போய் எங்க அக்கா அம்மாவை போன் போட்டு ஏம்மா இப்படி பண்றா என்ன பண்றதுன்னு கேட்டா, ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சேன்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
அதனால பிறந்ததுல இருந்து செய்யா அவங்க அம்மா மூஞ்ச பார்த்ததை விட என் மூஞ்ச பார்த்தது தான் அதிகம்.
ஆ.
அதனால அவங்க அம்மாவை கூட அம்மான்னு சொல்ல மாட்டா பிரியா, என்னைய தான் அம்மான்னு சொல்லுவா.
ஆ.
அதனால நம்ம இத்த தண்டி பிள்ளை இப்ப நான் பெத்தேன்னு சொன்னா அது தப்பு இல்லையா?
ஹாஸ்டல்ல போய்
உலகம் அழிஞ்சு போயிடாதா?
ஆறு உலக அழியுமா?
அப்புறம் என்ன அது இங்க கீழே ஒரு காது, அல்ல காது, சைடு காது, நடு காது, முக்கா காது, கடைசியில கொப்பு.
எத்தனை காது குத்திக்கிட்டு வரும்? எத்தனை காது குத்திருக்கம்மா?
ஆ.
என்னைய குத்தாத நீ.
சரியா?
அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாலும் தெளிவா ஒளிமறைவு இல்லாம பாக்கி எங்க அம்மா எனக்கு தெரியும்.
என்ன
என்ன தெரியுமான்னு கேட்டு உனக்கு சொல்லிருக்குன்னு சொல்லிட்டா.
சரி இரு வாரேன்.
ஆ.
என்ன எத்தனை வருஷமா பாக்குற?
ஆறு.
என்ன எத்தனை வருஷமா உனக்கு தெரியும்?
நான் 30-40 வருஷம் பாக்குறேன், வந்து தெரிஞ்சு உண்மையை மாட்டிவிட்டியா?
இரு ஒரு நிமிஷம். உன்னைய விட்டுட்டு போய் எத்தனை நாள் நான் வெளியில தங்கி இருப்பேன்?
இல்ல, இந்த ஒரு 1.5 வருஷம், ஒரு 1.5 வருஷம் வரல.
1.5 வருஷம் வரலையா?
அப்ப எட்டு அவ போய்
நீ கூட தான் ஒரு 3.5 வருஷமா வரல.
ஆ.
அப்ப நான் சொல்லட்டுமா?
எங்க கூப்பிட்டுக்கா, எனக்கு ஒரு உண்மையை கூப்பிட்டுக்கா.
ஆறு எதா இருந்தாலும் அடிச்சுட்டு போயிருவீ இல்லன்ட்டு.
ஆ.
நான் என்னத்தமா சொல்றேன் செய்யா?
அப்ப எதுக்கு பள்ளிய போடுற?
என்ன செய்ய, நான் சொல்றேங்கிற அம்பிட்டு பேச்சு எதுக்கு உனக்கு?
ஆ.
நான் சொல்றது என்னன்னா, இந்த புள்ளைய வந்து உன்கிட்ட கூட்டிட்டு போய் காமிக்கணும்னு நினைச்சேன். சளி பிடிச்சிருக்குது. பச்சை தண்ணி தான் குடிக்கிறியா?
ஆமாம்மா.
ஏன் கேவலமா படுத்து
பாப்பா
ஹாஸ்டல்ல எல்லாம் பச்சை தண்ணி தான் குடுக்கறாங்கம்மா.
சுடுதண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? என்ன செய்யா?
சுடு தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ரெண்டு பேரும் போகணும் இந்த ஹாஸ்டலுக்கு. உளுந்துராத. ஏ செய்யா, இத்த தண்டி உண்மை நீ மனசுல இருக்கிறப்ப நீ என்ன ஒரு கெட்டிக்கார பொம்பளையா இருப்ப நீ?
இன்னொரு உள்ள வந்துருச்சு. ஆறு.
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 நீ எல்லாம் பேசாத.
என்ன பேசாத?
மாலையை போட்டுக்கிட்டு.
ஆறு.
நல்ல மனுஷன் வந்தா பாரு, நாயத்துக்கு நீ வீட்டுக்கு. இத்த தண்டி பிள்ளை இந்த கவலைப்பட்டது குட்டி என்கிட்ட வந்தாளா பிரியா? ஆறுகிட்ட போனா பத்தியா?
அங்கதான் போச்சு.
கேவலப்பட்டு போய் நீ எல்லாம். ஆ?
பேச மாத்திரியா?
என்ன மாத்துற? நான் கூட பாரு.
அப்படி பேச மாத்திரியா?
அங்க பாரு.
பாப்பா, இது யாரு?
ஆறு.
இது யாரு? உன் தங்கச்சி யாருப்பா?
ஆ, பேசாத செய்யா.
என் தங்கச்சி இல்ல.
அப்ப ஓடுற வச்சு.
சிரிச்சு போ செய்யா, சிரிச்சிருச்சு.
என்கிட்ட வச்சு.
ஆமா.
என்கிட்ட வரலையா?
பூவை கொண்டு வாங்குறதா கொடுத்தா செம்பருத்தி இப்போ தெரியலையாக்கும்.
என்ன நீ பேச மாத்திருக்க?
என்ன பேச மாத்திர?
ஆ, உன் குட்டு வெளியே இருக்கு.
நான் நான் கூட 10 வயசு நான் கூட 10 வயசு தரத்தோட தான் இருந்திருக்கேன்.
என்ன மாத்தி வைக்கிறீங்க? என்ன மாத்தி விடுறேன்? ஆ.
3 வயசு புள்ள கேவலம். உனக்கு என்ன கேவலம்?
ஆறு.
பேத்திக்கு 8 வயசு ஆகி போச்சு. பேசாத. மூஞ்சில முடிக்க வெக்கமா இருக்கு செய்யா.
பாப்பா இங்க வாடி. அது ஏன் வர மாட்டேன்?
எப்படி வரும்? குடிக்கிறேன் தான் வரல. இத்தனை வயசுல புள்ள வந்தா எவ்வளவு பேசுவா?
என்ன?
நான் கேவலம்.
நீ ஓட்டு இந்த இப்படியே ஓட்டு ஆசை வச்சுக்கிட்டு வயிற்றுக்கு ஏன் பண்ண கேக்க? நீட்டு கெட்ட கெட்ட பேசுமா?
இருவாரு.
ஆ.
நான் கொஞ்சம் எச்சா மச்சா கூட நான் பெத்திருக்கிறேன்.
ஆ.
இங்க வா சாமி.
ஆ.
அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு. இந்த பக்கம்.
அது உங்கள்கிட்ட வருது.
அங்க பாரு.
அது உங்கள்கிட்ட வருது.
அவன் முத்தம் கொடுக்க சொல்லுவான் உனக்கு. கேளு.
அது கொடுக்காது.
கேளு.
வா வாப்பா, வா வாப்பா.
எப்படி யாரும் வேணான்னுச்சு.
ஆறு.
60 வயசுல 50 வயசுல எப்படி 50 வயசு பேசாத ஐயா.
நீ தான் பெற்றிருக்க. பேசாத பாக்கியா, பேசாத.
ஒத்துக்க.
எதுக்கு?
ஆமான்னு ஒத்துக்கத, நான் ஒத்துக்கிறேன்.
நான் ஒத்துக்கிறவா?
அப்புறம் தான்
அது என்கிட்ட வர மாட்டேங்குதே.
ஏழாம் தானே வர மாட்டேங்குது.
என்ன வேணாம் முடிச்சா?
அப்புறம் சொல்லிருச்சு பாரு ஏசாமி.
பாப்பா, நான் அம்மா உனக்கு. இல்ல இல்ல, எங்க அந்த பிள்ளை சொல்ல சொல்லு.
ஒரு குழந்தை மனசுல கூட நஞ்ச வச்சிருக்கிற ஐயா, பெத்தவளை இல்லைங்குது பாரு அதெல்லாம்.
அப்படி என்ன அமுக்காத நீ?
எப்படி அமுக்காம தூக்க சொல்றியா அவனை?
கெட்டியக்கார புள்ள.
ஏசாமி, இது உங்க அம்மா உனக்கு வேணுமா? மூஞ்சில முடிச்சா கூட வேணான்ட்டா பிரியா. கேவலம் பிரியா.
வேணாம் முட்டா. பேச மாத்தாத வாய பாய்க்க.
ஏயா.
நீ பேச மாத்தி விடுற.
உங்க அம்மா உனக்கு வேணுமா வேணாமா சாமி? இங்கிட்டு வாயா, இங்க பாரு சாமி. வேணாமா அம்மா? வேணான்ட்டா, வேணான்ட்டா பிரியா.
இந்தா இருக்கா இல்ல, விடு.
நீ வா சாமி, இங்க பாரு தங்கம், இங்க வந்துரு. சரி, அப்படி வாரியா? ஐயோ என் தங்கம், நான் கூட என்ன உன்னை தப்பா வளர்த்துக்கணும்னு நினைச்சேன். போ.
என்னவா?
நானும் நீ சிநேகிதா இருக்கிறோம்ல, நீ பெத்த புள்ள உன்னை வேணான்ற போது நம்ம தானே ஆதரிக்கணும். அவ ஆதரிச்சு யாரு தரமா பெத்திருக்கிற வளர்த்திருக்கிற பிரிசாயா?
பாக்கியா பேச மாத்தாத. பேச மாத்தாத.
என் வளர்ப்பு எங்க பாரு, தாயை போல புள்ள நூலை போல சேலை அந்த மாதிரி.
எனக்கு கப்பு வளைக்கா போருமா? ஆ.
நான் எப்படி உன் கூட நல்லது கெட்டதுக்கு அடிச்சுக்கிட்டாலும் உருண்டுக்கிட்டாலும் ஒன்னா இருக்கிறோமோ, நீ பெத்த பிள்ளை கைவிடக்கூடாது.
ஆ.
என் புள்ள பாத்தியா? என் தங்கமே.
கேட்கற புள்ள.
ஆளு, சிரிச்சு போய் வளர்க்குறது.
கேட்கற புள்ள. யார் சிரிச்சு போக?
அப்புறம்
அடே, எங்க அப்பா பையன் சிரிச்சு போக, ஏமா பண்ணி போறீங்க?
கேவலப்பட்டு போய்.
ஆறு கேவலம்.
இங்க பாரு.
ஆ.
என்னைய கூட சேட்டை கலர் எப்படி இருக்கு? என்ன கலர் செய்யாது?
ஆறு.
சரியா எனக்கு பிடிப்பதில்ல, வேணாம். சரியா?
என்ன பாக்கியா?
என்ன போய் இருமலான இருமல் நிக்கல.
இந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு ஒரு பிள்ளையும் பேத்துட்டு அதுக்கு ரெட்டை புள்ள ஒழுக்க.
நீ யாரு? வயசு எத்தனை
13.
13. அவளுக்கு வயசு எத்தனை?
3.
3. சரியா? உன்னை விட நான் தான் ரன்னிங்ல இருக்கிறேன்.
ரன்னிங்ல போய்க்கிருக்கு.
ஆமா, ஒரு படி மேல.
மேல.
ஆமா. அன்பு உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கமா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோவை அன்பு குழந்தை, உன் பேர் என்ன சாமி?
சஹானா.
நல்லா இன்னொரு டைம் சொல்லிட்டாங்க.
சஹானா.
ஆமா, கோயம்புத்தூர் தான் இருக்கீங்க?
ஆ, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான் இருந்திருக்காங்க தாமா. அவங்க வந்து தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் லைக் போட்டிருக்காங்க. நிறைய இன்பாக்ஸில் வந்து மெசேஜும் போட்டிருக்காங்க. நான் பார்க்கல. நிறைய மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் 1 2 பண்ணாமல் விட்டுருப்பேன் போல். அதில் ஒரு குழந்தை தான் இவங்க. அம்மா அவங்கள வந்து அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாச்சி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க கூட இன்னொரு சின்ன குழந்தை வந்திருக்காங்க. வரும்போது ஒரு கேக் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு கோவை மீரான்னு சொல்லி பேர் போட்டு எனக்கு ஒரு கேக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு. அது நாகரிகமலோட பிறந்த நாள் இன்னைக்கு. அவங்க யதார்த்தமாக தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமா இருக்குமான்ட்டு எப்பவும் போலயே வண்டியை விட்டு கரெக்டாக ஆட்டோ விட்டு இறங்கியிருக்காங்க. நம்ம பக்கத்தில் பாருங்க, கருப்பு நைட்டு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அவங்க இப்போ வந்து என்ன சண்டைக்கு இழுத்தாங்க பாருங்க. இந்த பிள்ளை எப்படி பெத்தா இந்த உண்மை தெரிஞ்சாகணும் மாமா. எத்தனை உண்மையை தான் நான் சொல்றேன். கரெக்டாக அந்த சின்ன பிள்ளைய வந்துருச்சு. கண்டென்ட் உள்ளே கொண்டு வந்துட்டோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லிட்டா தங்க நீயும் லைக் பண்ண சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ.
எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ஆமா, அவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
அப்படி.
ஆமாம் அம்மா, அம்மா முத்தம் கொடுத்தாங்க.